என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் உனக்கு ஒரு சவால் விடுகின்றேன். நிச்சயமாக இன்று நீ தொடுகின்ற இந்த இலை நம்ப முடியாத அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். என்னவென்று தெரிந்து கொள்ள உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டுவிட்டால் அது போதும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயங்கள் பலவற்றையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கும் நேரங்களில் சில விஷயங்கள் இவ்வளவுதான் என்று இந்த வாழ்க்கையை பற்றி உனக்கு எடுத்துச் சொல்லும். எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒரு நம்பிக்கை உணர்வை உனக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும் நேரம் எந்த இடத்திலும் என் பிள்ளை கலங்காமல் நின்று உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நல்லது எதுவோ அதை நான் உனக்கு நல்ல நேரத்தில் நல்லபடியாக எடுத்துச் சொல்வேன். அதை நீ பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடந்துவிடும். இதை பெற்றுக்கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ தவிக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நடக்காமலும் கிடைக்காமலும் போய்விடும். இன்று உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற தீமைகளிலிருந்து உன்னை நல்வழிப்படுத்த நான் வந்திருக்கிறேன். உனக்கு வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கும் என்பதனையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகத்தான் நடக்கிறதல்லவா? வராகி உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான நன்மைகளை நான் சரியாக எடுத்துச் சொல்லத்தான் செய்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி நடப்பதை எல்லாம் நீ தெளிவாக உணர வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று பெற்றிட வேண்டும். நான் நிற்கும் பொழுது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நீ சரியாக கொண்டு வந்து விட்டால் அது போதும். உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது, உனக்காக நான் இருக்கின்ற பொழுது அத்தனையும் உனக்கான மிகப்பெரிய அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நாம் நம்முடைய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டு நமக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் தெளிவாக பின்பற்றி நடந்தால் அது போதும். இனி என்னாலும் நான் உன்னோடு வருகின்ற இந்த காலங்களை எப்பொழுதுமே சர்வ நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லிவிடும் நேரம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இன்று என்ன நாள் என்பது நான் அம்மா விடியலிலிருந்தே உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். புரட்டாசி மாதம் பிறந்திருக்கின்ற ஏகாதசியினுடைய புதன் கிழமையினுடைய நாள். இந்த நாளில் ஒரு அதிசயத்தை நம்முடைய வாழ்க்கையில் நடத்த முடிகிறது என்றால் நிச்சயமாக இது போன்ற ஒரு நன்மை வேறெதுவும் இல்லை என்று உனக்கே புரியும். இது போன்ற ஒரு வெற்றி நமக்கு இனிமேல் எந்த இடத்திலும் கிடைக்காது என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். அந்த அளவிற்கு உனக்கு ஒரு பேரதிர்ஷ்ட நாள் கிடைத்திருக்கின்றது என் குழந்தையே. இந்த நாளில் நாம் பொதுவாக பெருமாளை வணங்குவது சிறப்பு. விஷ்ணு பகவானை வழிபட வேண்டிய இந்த நாளில் என் குழந்தை அவருக்கு பிடித்த துளசி இலையை உன் வீட்டு பூஜை அறையில் அவரை நினைத்து நீ சமர்ப்பித்தால் போதும். என் தங்கமே, நிச்சயமாக அவரினுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, என்னவென்றாலும் சரி, ஒரு சிலர் நான் அவரை வணங்குவேன், நான் இவரை வணங்குவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை என்ன தெரியுமா? தெய்வம் ஒன்றுதான் என்பதனை ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா தெய்வங்களும் ஒன்றுதான். ஒவ்வொரு தெய்வங்களும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக இங்கு படைக்கப்பட்டவர்கள். அதாவது ஒரு சில விஷயங்களை அழிக்கவும் ஒரு சில விஷயங்களை நடத்தவும் இங்கு ஒவ்வொருவரும் இன்னொருவரால் படைக்கப்பட்டவர்கள்தான் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் எந்த வகையிலும் அத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி சரியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் இத்தனை நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை எந்த சூழ்நிலையில் கொண்டு வந்து நிறுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். ஏதாவது ஒரு வாய்ப்புகள் நமக்கு உருவாகிறதா? ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் நாம் விரும்பியதை நமக்கு கொடுக்கிறதா என்று நீ ஒரு முறையாவது யோசித்து பார்த்திருக்கிறாயா? இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்று நீ சற்று சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும், உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உன்னை அடுத்தடுத்த நிலைகளில் மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது.
இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை உனக்கு சரியாக புரிய வைத்து கொண்டிருக்கின்றது. அம்மா, நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? இனிமேல் இந்த நாளில் துளசி இலைகளை பறிக்க முடியாது, அது தவறு. அதனால் நான் நீ கொண்டு வந்து உன் முன்னால் இந்த துளசி இலையை காண்பித்து தொடச் சொல்லி இருக்கின்றேன். இதை நீ செய்தாயானால் நிச்சயமாக துளசி இலைகளினால் பெருமாளினுடைய ஆசீர்வாதங்களை உனக்கு பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தையே, நாம் யோசிப்பது எல்லாமும் சரியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் அதை ஒருவர் சரியென்று நமக்கு சொல்லும் பொழுதும் சரி, தவறு என்று நமக்கு சொல்லும் பொழுதும் சரி, அதை நாம் சற்று சிந்தித்து பார்ப்பதில் எந்த தவறும் கிடையாது. அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் அவர்கள் சொல்வதை நீ தவிர்க்கவும் முடியாது. என்னவென்று சற்று நீ யோசித்து பார்த்தால் அதிலிருந்து உனக்கு ஏதாவது ஒரு புரிதல் கிடைக்கலாம் அல்லவா? அதிலிருந்து உனக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்கலாம் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலுமே இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நிகழ்வை நடத்தி கொடுக்கலாம் அல்லவா? அதனால்தான் அம்மா சொல்கின்றேன், எதுவாக இருந்தாலும் அதனை என்னவென்று சற்று நீ யோசித்து கொண்டு இதை எப்படி நாம் பெற முடியும் என்பதனை சற்று சிந்தித்து கொண்டு ஒரு முடிவுக்குள் வந்துவிட்டோமானால் யார் எதை சொன்னாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ என்றும் என்றென்றும் தெரிந்து கொள்வாய். இந்த நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் நின்று நாம் எதை சந்தித்தோமோ அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையின் எல்லா புரிதல்களையும் தெய்வம் உனக்கு கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் அருளாசிகளோடு எல்லாவற்றையும் உன்னால் பெற முடியும் என்பதனை நீ உறுதியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் அத்தனையிலும் என் பிள்ளை நீ பேரானந்தம் பட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு வேண்டியபடி நான் எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நேரம் இது. நீ விரும்பியபடி எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய நேரம் இது.
நீ எதற்காக ஆசை கொண்டாலும் அந்த இடத்தில் உன் தாயானவள் உனக்காக முன் வந்து நிற்கக்கூடிய காலம். எதையுமே நான் அவ்வளவு சுலபமாக உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வியை தழுவ நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனையும் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான நேரம் உனக்கு வாய்த்து விட்டது எனும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளிலும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். வராகி ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நொடியிலும் உனக்கென கொண்டு வந்து சேர்க்கின்ற சில விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளும் காலம். இவை அத்தனையும் உனக்கு நிம்மதியான ஒரு விஷயத்தை நிறைவாக எடுத்துச் சொல்லும் நேரம். எதுவுமே அவ்வளவு சுலபமாக நம்முடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த ஒரு விஷயமும் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவில்லை என்பதனை நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரமும் இந்த நிலையிலும் உனக்கு என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடி எல்லா மாற்றங்களிலும் நீ ஆசைப்பட்டபடி நீ எதிர்பார்த்தபடி உனக்கு ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதையுமே விட்டு விடாமல் எந்த தருணத்தையும் நீ தொலைத்து விடாமல் உனக்கு வேண்டியது எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் சொன்னது போல இன்று பெருமாளுக்கு உகந்த துளசி இலையை தொடுகின்ற பாக்கியம் கிடைக்கின்றவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டவர்கள். எதையும் எதிர்கொண்டு நம்மால் வாழ்ந்துவிட முடியும் என்ற மிகப்பெரிய எண்ணம் கொண்டவர்கள். நினைப்பது போல எல்லாமுமே இவர்கள் வாழ்க்கையில் சரியாகவே நடக்கும். நம்முடைய எண்ணங்கள் நம்மை இந்த வாழ்க்கையில் எதை நோக்கி பயணிக்கச் செய்கிறதோ அதுவாகவே நம் வாழ்க்கை மாறுவதை நம்மால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எதற்கும் கலங்கி விடாதே. எந்த இடத்திற்கும் என் பிள்ளை நீ தயங்கி விடாதே. உனக்கான நேரம் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்கும் தருணம் அத்தனையிலும் நான் நின்று உன்னை பேரானந்தப்படுத்த தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முன்று என்னவென்றாலும் சரி, உனக்கு எதுவென்றாலும் சரி, நல்ல நேரம் என்பது உனக்குள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே கிடைக்கும். தெய்வத்தின் அருளால் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் உனக்கு நடக்கும். இந்த வராகி சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் மீற மாட்டேன். நான் சொன்ன விஷயங்களில் இருந்து ஒரு பொழுதும் தவற மாட்டேன். இனி என் பிள்ளை எதையும் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை நீ உணர்ந்து கொண்டாயானால் அதுவே போதும். அது ஒன்றே உன்னை நிலைத்திருக்கச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் நின்று என் பிள்ளை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து நீ ஒவ்வொன்றையும் கடந்து வந்தாலும் இவை அத்தனையிலுமே என் பிள்ளை நீ சரியாக உனக்கு கிடைக்கக்கூடிய திருப்பங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள முன் வந்திரு. இனி நடக்காததும் நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காததும் உன் கைகளை வந்து சேரும். எது நடந்தால் உனக்கு நிம்மதி கிடைக்குமோ, எந்த விஷயம் நடந்தால் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷம் நிலைக்குமோ, அவை அத்தனையையும் நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறக்காதே. வராகி சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் என் பிள்ளை தன்னுடைய நிம்மதியை என்னிடமிருந்து பெற முடியும் என்பதனை நீ நம்புவாயானால் என்றும் உனக்கு உன் அம்மா நான் துணையாக இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருடைய உதவியும் நமக்கு தேவைப்பட போவதில்லை. யாரும் நமக்காக முன் வந்து நிற்க வேண்டும் என்று நாம் விரும்ப போவதில்லை. நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்று அத்தனையையும் நாம் தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். நாம் எந்த இடத்திலும் நின்று நமக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் கை கொடுத்து உதவினால் அது போதும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இனி என்னாலும் முன்னின்று உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எதையுமே நாம் யோசிக்கும் நேரம், எந்த இடத்திலும் நாம் எதையும் பெற்றுக்கொள்ள துடிக்கின்ற இந்த நேரம், இனி அத்தனையிலும் நாம் நம்முடைய மன நிம்மதியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மனநிறைவை நாம் தேடும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே நமக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மன அமைதியை நாம் தேடும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு முழுமையான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
என்றுமே உன் தாயானவளினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு விரும்பியது நீ எதிர்பார்த்தது என்று அத்தனையும் உனக்கு நிறைவானதொரு புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதையும் தாண்டிய ஒரு வெற்றிக்கு நான் உன்னை அழைத்துச் செல்வேன். என் குழந்தைக்கு என்றும் நான் ஆசிகளோடு உன்னை முன்னெடுத்து அழைப்பேன் என்பதனை மறக்காதே. என்னுடைய ஆசிகள் உனக்கு எப்பொழுதுமே கிடைக்கும்.